புரட்டாசி சனிக்கிழமையின் சிறப்புகள். புரட்டாசி சனிக்கிழமையில் அப்படி என்னதான் விசேஷம்னு கேட்குறீங்க இல்லையா? புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவானே பிறந்ததாக சொல்லுவாங்க. சனி பகவான் கலியுகத்தில் அவர் வந்து அவருடைய வேலையை செய்கிறக்காக பூமிக்கு வராரு. அந்த நேரத்தில் நாரதர் போய் சனி பகவான்கிட்ட சொல்கிறாரு, நீ எங்கே வேணாலும் போய்க்கலாம்ப்பா, ஆனால் திருமலையில் மட்டும் உன்னோட காலை வைக்காத அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா திருப்பதியில் கலியுகத்தில் கிருஷ்ணர் வந்து அங்கேயே தங்கிட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இவர் போய் காலை வைக்கும்போது அப்படியே அவரை தூக்கி எரிஞ்சிருது அங்கே உள்ள சக்தி. அப்போ அவர் பெருமாள் கிட்ட கேட்குறாரு, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது பெருமாள் சொல்கிறாரு, என்னை வணங்கும் பக்தர்களுக்கு நீ ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படின்றத எனக்கு ஒரு வாக்கு கொடுன்னு சொல்கிறாரு. அப்போது அவர்கிட்ட சனி பகவான் கேட்குறாரு, நான் அப்படியே பண்ணுறேன், உங்களுடைய பக்தர்களுக்கு நான் தொந்தரவு கொடுக்க மாட்டேன், ஆனால் நீங்கள் அதே மாதிரி எனக்கும் ஒரு வாக்கு கொடுக்கணும், நான் பிறந்த நாளான அந்த புரட்டாசி சனிக்கிழமையே உங்களுக்கு உகந்த நாளாக நீங்கள் கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் புரட்டாசி சனிக்கிழமைன்றது பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. சரி, புரட்டாசி சனிக்கிழமை நம்ம என்ன பண்ணலாம்? நிறைய பேர் விரதம் இருப்பாங்க, படையல் பண்ணுவாங்க, எல்லா விதமான விரதங்களும் இருப்பாங்க, அந்த மாதிரி பெரிய ஃபார்மாலிட்டிலாம் இருக்கும். ஆனால் எளிமையாக புரட்டாசி சனிக்கிழமை விரதத்தை நம்ம எப்படி கொண்டாடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்துச்சி குளிச்சிருங்க, வீடு வாசலாம் சுத்தம் பண்ணிடுங்க, பெட்ஷீட்லாம் அலசி போட்டு கோயிலில் போய் முடிஞ்சால் ரெண்டு நெய் விளக்கு பெருமாளுக்கு ஏற்றுங்க. அதுவே அருமையான வழிபாடு தான். அதே மாதிரி இந்த புரட்டாசி சனிக்கிழமை சனி பகவானுடைய தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்கு நல்ல நாள்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அந்த நாளில் சனி பகவானுக்கும் விளக்கு போடுங்க. வீட்டில் காலையில் வந்ததுக்கப்புறம் காக்காவுக்கு உணவு வைங்க. காக்காவுக்கு உணவு வச்சாலே சனி பகவானுடைய இன்னல்கள்லேருந்து நம்ம வந்து தப்பிக்கலாம். காக்காவுக்கு உணவு வைக்கிறதுக்குன்னு முறை இருக்குது. அது எப்படின்னா, நம்ம குளிச்சுட்டு தான் காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும். காக்காய்க்கு வைக்கிற சாப்பாடு எச்சில் படாத சாப்பாடாக இருக்கணும். முடிஞ்சால் அதில் அதுவும் வெறும் சாப்பாடாகவும் காக்காய்க்கு வைக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணுறேன்னா, சாதத்தை வடித்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தயிரும் கொஞ்சம் எள்ளும் கலந்து காக்காய்க்கு ஒரு இலையில வைக்கிறது ரொம்ப நல்லது. எச்சி இலையிலையும் வைக்கக்கூடாது. நம்ம வைக்கும்போது ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு தான் காக்காய்க்கு வைக்கணும். அப்புறம் சில தீட்டுகள்லாம் இருக்கும் இல்லையா பெண்களுக்கு, அதெல்லாம் வந்து அவங்க குளிச்சுட்டு வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. காக்காய்க்கு உணவு வைக்கிறது மூலமாக சனி பகவானுடைய பிடியிலிருந்து, இந்த ஜென்ம சனி விரய சனி அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, எந்த சனி திசையாக நடந்தாலுமே அவருடைய வீரியம் வந்து குறைஞ்சு நமக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். ரெண்டாவது, புரட்டாசி மாதம் சொன்னாலே நம்ம முன்னோர்களுக்கு உகந்த மாதமாக அதை வந்து நம்ம அனுசரிக்கிறோம். இந்த இப்போல்லாம் மகாலய பட்சம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த பதினஞ்சு நாளும், அந்த நாளில் நம்ம முன்னோர்களை வந்து காக்கா வடிவத்தில் தான் இருப்பாங்க. அந்த வடிவத்தில் வந்து தான் சாப்பாடு எடுப்பாங்க. அவங்கள நினச்சும் நம்ம சாப்பாடு வைக்கிறது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம இந்த மாதிரி முன்னோர்களை நினச்சி நம்ம சாப்பாடு வைக்கும்போது நம்ம குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். காரிய தடை இருக்கிறதெல்லாம் சரியாகி சுப காரியங்களாக வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போய் பெரும் பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு விளக்கு போடுறதோட பிள்ளையாருக்கும் விளக்கு போடுறது ரொம்ப உகந்தது. சனிக்கிழமை வந்து பிள்ளையாருக்கு விளக்கு போடுறதுனால சனி கிரகத்திலேருந்து நம்ம தப்பிக்கலாம். பிள்ளையாருக்கு விளக்கு போட்டோம்னா சனி பகவான் அவருடைய பக்தர்களையும் தொந்தரவு செய்ய மாட்டான்றது ஐதீகம்.